தரைகளுக்கு வீட்டுகளில் வந்து பதிக்கக்கூடிய கிரானைட், மார்பிள், அப்புறம் வந்து இத்தாலியன் மார்பிள், ஆந்திரா கோட்டா அப்படின்ற மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் கல் இருக்குது. அதில் யூஸ்வலாக அதிகமான எல்லோரும் பயன்படுத்தக்கூடியது டைல்ஸும் கிரைனைட்டும் மார்பிள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கிரைனைட்டில் வந்து கருப்பு கலர் கிரைனைட் வந்து நம்ம ஊரில் அவ்வளோவா பயன்படுத்துறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, அந்த கருப்பு கலர் கிரைனைட் வந்து சுடுகாட்டுக்காக, கல்லறைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கல். ஸோ அதனால் அதை தவிர்த்துட்டு மீதி அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ப, அவங்களுடைய பொருளாதார சூழலுக்கேற்ப எல்லாருமே அவங்க அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியான கற்களை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிந்த கிளைண்ட் ஒருத்தர் வந்து கோயம்புத்தூரில் பியூர்லி இம்போர்ட்டட் இத்தாலியிலேருந்து மார்பிளை வந்து ஒரு சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கோ உள்ள ஒர்த்துள்ள அந்த அந்த அளவுக்கு காஸ்ட்லியான கற்கள்லாம் வாங்கி அவங்க வீட்டில் பதிச்சாங்க. ஸோ அந்த ஸ்டோன்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய முகம் தெரிகிற அளவுக்கு மிரர் ஃபினிஷில் அந்த ஸ்டோன்லாம் இருக்குது. ஸோ வசதி இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, வசதி இல்லாதவங்க வெறும் சிமெண்ட் தளத்தை கூட பயன்படுத்துகிறாங்க. பட் நேரடியாக இந்த கற்களுக்கும் வாஸ்துக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்படி யாராவது வந்து இந்த கற்கள் போட்டால் தான் வாஸ்து வேலை செய்யும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வேறு ஏதோ நோக்கத்துக்காகவும் மார்க்கெட்டிங்காகவும் உங்களை திசை திருப்புறாங்க. எச்சரிக்கையாக இருங்க. நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள வாஸ்து இன்ஜினியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.